திருக்கடவூர் சிவபெருமானுடைய 8 வீரச் செயல்கள் நடந்த முக்கிய திருத்தலங்களிலே ஒன்று. தனது மகனுக்கு ஆயுட்காலம் முடியப்போவதை எண்ணி மிகவும் வேதனை அடைந்தார்கள் மார்க்கண்டேயருடைய பெற்றோர்கள். அவர்கள் மூலமாக தனது ஆயுள் முடியும் விவரம் அறிந்து கொண்ட மார்க்கண்டேயர் சிறந்த ஞானியானபடியினாலே காலனை படைத்த சிவபரம்பொருளை மிகுந்த பக்தியோடு தினசரி ஊனுருக உயிருருக பூஜித்து வருகிறார். மார்க்கண்டேயருடைய ஆயுள் முடியும் தருவாய் வந்தது. யமதூதர்கள் உயிரை எடுக்க வந்தார்கள். மார்க்கண்டேயரோ பக்தியோடு பஞ்சாட்சரம் ஓதி சிவபூஜை செய்து கொண்டிருக்கிறார். இருக்கிற இடம் சுவாமியுடைய சன்னதியானபடியினாலே யமதூதர்களாலே தன்னுடைய கடமைகளை செய்ய இயலவில்லை. உடனே போய் யமதர்மராஜரிடத்திலே விஷயத்தை கூறுகிறார்கள். யமதர்மராஜரே நேரடியாக வருகிறார். மிகச்சிறந்த ஞானியானபடியினாலே மார்க்கண்டேயருக்கு யமதர்மராஜர் வந்தது அவருடைய கண்களுக்கே தெரிந்தது. காலத்தில் சரியாக வர்றதுனால அவருக்கு காலன் அப்படின்னு பேர். ஒரு வினாடியும் தாமதிக்கவும் மாட்டார், ஒரு வினாடி முன்கூட்டியேவும் உயிரை பறிக்க மாட்டார். இப்போ யமதர்மரை பார்த்த மார்க்கண்டேயர் அஞ்சி சிவலிங்கத்தை இறுக பற்றி கொண்டு சுவாமியை பரிபூரணமாக சரணாகதி அடைந்து விட்டார். யமதர்மர் மார்க்கண்டேயர் மீது தனது பாசக்கயிற்றை வீசினார். அது மார்க்கண்டேயர் மீது மட்டும் படாமல் சிவலிங்கத்தின் மீது சுற்றிய மறுகணமே சுவாமி சிவலிங்கத்தை வெடித்து கொண்டு திருசூலத்தோடு யமனை சம்ஹரிக்கக்கூடிய எண்ணத்தோடு வந்து ஓங்கி எட்டி உதைச்சார். யமதர்மராஜர் ஆன்னு அலறி கொண்டு போய் பல மைல் தூரம் சென்று விழுந்து மாண்டு போனார். மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 வயது எனும் அற்புதமான வரத்தை கொடுத்தார் சுவாமி. இன்றைக்கும் அமிர்தகடேஸ்வர பெருமான் மீது யமன் வீசிய பாசக்கயிற்றுடைய அடையாளமும் சுவாமி தோன்றிய வெடிப்பையும் நம்மால் தரிசனம் செய்ய இயலும். காலசம்ஹார மூர்த்தியாக தோன்றிய போது உலக சமநிலை சற்றே மாறியதனால ஆதிசேஷன் காலசம்ஹார மூர்த்தியுடைய திருவடியிலே சென்று சமநிலைப்படுத்தினார். அதனால் மூலவருக்கு இன்றைக்கும் நாகாபரணம் சாற்றுவது கிடையாது. சிதம்பர ரகசியம் போலவே திருக்கடவூர் ரகசியம் என்கிற எந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். காலசம்ஹார மூர்த்தியை தரிசனம் செய்கிற போது யமதர்மராஜரோடு சேர்த்து சம்ஹார மூர்த்தியாகவும் யமதர்மராஜரை மறைத்து அருள் மூர்த்தியாகவும் தரிசனம் செய்து வைக்கிறார்கள். காலசம்ஹார மூர்த்தியுடைய அருகிலேயே மார்க்கண்டேயர் சுவாமியை பக்தியோடு வணங்கி நிற்க, அருகிலேயே சிறு பூதகணம் கயிற்றினாலே இறந்து போய் கிடக்கக்கூடிய யமதர்மரை அப்புறப்படுத்த முயல்வதை காண்பது ஒரு தனி அழகு. காலனை உதைத்து விதியை மாற்றியதனாலே இங்கு நவகிரகங்களுக்கு சன்னதி கிடையாது. சிவபெருமான் வேகமாக எட்டி உதைத்தாலும் அது இடது திருவடியானபடியினாலே அது தேவியுடைய திருவடி என்று திருப்புகழ்பாடி அருணகிரிநாத சுவாமிகள் முதல் மற்றும் பல பெரியோர்கள் வியாக்கியானம் செய்திருக்கிறார்கள்.